Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவின் 75வது அறிவு திருவிழா அப்படின்ற பேரில் 75வது ஆண்டு கொண்டாட்டம் திமுக இளைஞரணி சார்பில் நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பேசும்போது திமுக தொடங்கி எத்தனை ஆண்டு காலம் கழித்து ஆட்சியை பிடித்தது, அதற்கு என்னென்ன திமுகவின் வேலைகள் இருந்தது, ஒரு முடித்திருத்தும் கடைகளிலிருந்து டீ கடை வரை பல்வேறு இடங்கள்லையும் நூலகங்கள், அதை படிக்க தெரியாத அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் கூட ஒருவர் வாசிக்க மற்றொருவர் காதால் கேட்பார்கள். அப்படி கியூபா புரட்சி முதல் ரஷ்யா புரட்சி வரையெல்லாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அறிந்திருக்க வகையில் பணிகளை திமுக மேற்கொண்டது. இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு முதலமைச்சராக வந்த கட்சி அல்ல. அதற்கு திமுகவின் உழைப்பும் அறிவும் தேவை முதலமைச்சராக வருதுன்னா அப்படின்றார். இப்போ உழைப்பு இல்லைன்றது ஒரு பக்கம், அறிவு இல்லைன்றது ஒரு பக்கம். இது யாரை நேரடியாக சொல்கிறாரு? ஒரு
vijay தான் சொல்றார், கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆக போகுது, அதுக்குள்ளே நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க, மாதத்துக்கு ஒரு முறை தான் வெளியே வர்றீங்க, வாரத்துக்கு ஒரு நாள் தான் வெளியில் முதல்ல வந்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ மாதத்துக்கு ஒரு வாரம் அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போகிறோம், 67 திரும்பி வருது, 77 வரலாறு திரும்புகிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. வரலாறு முதல்ல படிங்கடா கூமுட்டைகளான்னு இருக்கார். வேற ஒன்றும் இல்லை. 67க்கு அண்ணா ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி 20 வருட பயணம் இருக்குது. அண்ணா எழுத்து, பேச்சு, ஆற்றல் எங்கெங்கெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை விதைக்க முடியுமோ அந்தந்த இடத்துல எல்லாம் வச்சுக்கிட்டே இருந்தார். எழுத்தின் வழியாக, பேச்சின் வழியாக, நாடகத்தின் வழியாக, அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக டீ கடைகள், முடிவெற்ற கடைகள், குதிரை வண்டியை இழக்கக்கூடிய ஸ்டாண்டுகள், இந்த மாதிரி இடங்கள்ல போய் போய் கூட்டங்கள் போட்டு, விடிய விடிய கூட்டங்கள் போட்டு, தீப்பந்தங்களை வைத்து கூட்டங்கள் போட்டு, நாடகங்கள் போட்டு பேசி காங்கிரஸுங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை உடைத்து 67 அண்ணா ஆட்சிக்கு வர்றார். அதுக்கு முன்னாடி ஒரு 20 வருட நீண்ட பயணம் இருக்கு. அண்ணாவோடு அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய ஆளுமை மிக்க தம்பிகள் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கலைஞர் இருக்கிறாரு, ஒரு பக்கம் எம்ஜிஆர் இருக்கிறாரு. எம்ஜிஆருங்கிற ஒரு சினிமா மாசு இருந்தது, கலைஞருங்கிற ஒரு ஆற்றல் இருந்தது, பேராசிரியர் அன்பழகன், ஒரு பெரிய லிஸ்ட்டு. அப்படி ஒரு ஆளுமையை உருவாக்கிட்டு 67 ஆட்சியை பிடிக்கிறார். அதுவும் அண்ணா தனிச்சு ஆட்சியை பிடிக்கல, அன்னைக்கு கூட்டணியோடு தான் தேர்தலை சந்திக்கிறார். அன்னைக்கு கூட்டணியை வந்து ராஜாஜியோடு கூட்டணி வைக்கிறார். அவ்வளோ ஆளுமை மிக்க, ஆற்றல் மிக்க, பெரிய டிராவல் பண்ணிட்டு வந்தவர். இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு விஷயமா இருந்தது.
இன்னும் சொல்லப்போனால் அது மற்ற மாநிலங்களில் அந்த தகவல் தெரியல, ஆனால் அந்த கூட்டணி அப்படின்ற ஒரு கான்செப்டையே உருவாக்குனது வந்து அண்ணா தான் அப்படின்ற தகவல் கூட இருக்குது.
ஆமா, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் முதல் கூட்டணி அமைத்தது அண்ணா தான். அது நேரெதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ராஜாஜியோடு அவர் வந்து என்ன பண்றார், காங்கிரஸை வீழ்த்தணுங்கிறதுக்காக ராஜாஜி அன்னைக்கு ஒரு சின்ன மன வருத்தத்தில் இருக்கார், அதை பயன்படுத்திக்கிறார். அப்போ ராஜாஜி சொன்னாரு, முஸ்லீம் லீக்கும் கம்யூனிஸ்டும் என் இரட்டை குழந்தைகள் அப்படின்னாங்க. ராஜாஜியை சொல்லக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு வந்து அன்னைக்கு தேர்தலை சந்திச்சார், ஆட்சியை பிடிச்சார். அந்த ஆட்சியை பிடிப்பதற்கு அண்ணா பயணம் பண்ணிய வருடம் வந்து 20 வருடம்.
முதல் நாள் தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் காலையில் வந்து முதலமைச்சராக ஆகலை. அதுக்கு பெரிய உழைப்பு இருக்குது, தியாகம் இருக்குது, அதுக்கு ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள் இருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி முதலமைச்சர் பேசிட்டு இருக்கார். நீங்கள் வந்து கனவு வாங்க, ஆனால் நினைவாக்குவதற்காக கடுமையாக உழைக்கணும் தம்பி. முதல்ல உழைச்சிட்டு வாங்க, முதல்ல களத்துக்கு வாங்க. உழைக்கிறது ரெண்டாவது வச்சது. முதல்ல களத்துக்கு வாங்க, அதுக்கு பிறகு உழைக்கலாம். உழைச்சதுக்கு பிறகு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீங்கள் முதலமைச்சர் ஆகுங்க. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நேரடியாக வீட்டில் படுத்துக்கிட்டு ஒரு 50 வருடம் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நாங்கள் வந்து எனக்கு அவங்க தான் போட்டின்னு சொல்கிறது உச்சபட்ச காமெடி அப்படிங்கிறத ஒரு ரொம்ப நாகரிகமாக இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கிற வேண்டியது.
மோடி ஏற்கனவே பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது பீகாரிகளை திமுக கொடுமைப்படுத்துகிறது அப்படின்னு பேசியிருந்தார். இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் அமித்ஷா அங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு. பீகாரிகளை என்ன சொன்னார் திமுக தலைவர் முதலமைச்சர் mk stalin? அந்த முதலமைச்சர் தான் தேஜஸ்வி யாதவ் தனக்கு பிடித்த சிறந்த முதலமைச்சர் என்று கூறுகிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பீகார் மக்களை பீடியுடன் ஒப்பிட்டார், சனாதனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார், ராமர் கோயில் கட்டக்கூடாது என்றார். அவர்தான் இவருக்கு சிறந்த முதலமைச்சரா அப்படின்னு அமித்ஷா அங்கே பிரச்சாரம் பண்றார். இன்னைக்கு முதலமைச்சர் mk stalin இங்கே வள்ளுவர் கோட்டத்தில் பேசும்போது கருப்பு சிவப்பு நீலம் நம்ம கிட்ட இருக்கும்போது காவியெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணிட முடியாதுன்னு பேசுறாரு. அமித்ஷா பீகாரில் இப்படி பேசுவதற்கு ஒரு எதிர்கருத்தாக இல்லை அவருக்கு நேரடியாக பதில் சொல்லும் விதத்தில் தான் இப்படி சொல்லியிருக்காரா ஸ்டாலின்? அதை அப்படியே தான் எடுத்துக்கணுமா?
கண்டிப்பாக அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிறணும். என்னது பீகாரிகளை தமிழ்நாட்டில் எப்படி நடத்துகிறாங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. கொரோனா காலகட்டம் ஒரே நாளில் 21 நாள் லாக்டவுன் போட்டாங்க. அன்றைக்கி இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நடந்தே போய் பலர் இறந்து போனாங்க. அன்னைக்கு உதவி இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான், பாதுகாத்தது தமிழர்கள் தான். பல நிறுவனங்கள் வேலை எல்லாட்டையும் கூட அவர்கள் சம்பளம் கொடுத்து வச்சிருந்தாங்க. மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டது தமிழ்நாடு தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன்றாங்க. எங்களுக்கு இன்னொரு தாய் வீடு மாதிரி எங்களை அவ்வளோ பார்த்துக்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு வட மாநிலத்திலிருந்து இங்கே ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு தொழிலாளர் வர்றாருன்னு வச்சுங்களேன், அவருடைய குழந்தை ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் அத்தனையும் இலவசம். காலை உணவு இலவசம், யூனிஃபார்ம் ஃப்ரீ, புக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. எல்லாமே மருத்துவமனைக்கு போனீங்கன்னா சிங்கிள் ரூஃபில் வந்து நீங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இலவசமாக பார்க்கலாம்.
அண்மையில் தந்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தியெல்லாம் பார்த்தோம். கிருஷ்ணகிரி அந்த பகுதிகளெல்லாம் பீகார்லேருந்து புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்கள் தங்களுடைய குழந்தைகளை தமிழ் வழியில் அரசு பள்ளியில் சேர்த்து செலவில்லாமல் நாங்கள் படிக்க வைக்கிறோம், அனைத்தும் அரசாங்கமே வழங்கி விடுகிறது, கல்வியோட தரம் எப்படி இருக்குன்னு அந்த பிள்ளைகளே சொல்றதெல்லாம் செய்தியாக போட்டிருந்தாங்க. இப்போ அந்த அளவுக்கு இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு மாற்றம், வாழ்க்கையில் ஏற்றம் அப்படின்லாம் வந்திருக்குது.
இல்லை, நம்ம வந்து யாரையும் வந்து வேற்றுமைப்படுத்தி பார்க்குறது சார். நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை இருக்கிற மாதிரி தான் அந்த குழந்தைய நம்ம பார்க்குறோம். பீகார்லேருந்து வர்றது குழந்தையாக இருக்கட்டும், யூபியிலேருந்து அது குழந்தை, அது நம்ம வீட்டில் இருக்க ஒரு குழந்தை மாதிரி தான். அதுவும் நமக்கு நம்ம குழந்தைக்கு என்ன கிடைக்கணுமோ அதுவும் அந்த குழந்தைக்கும் கிடைக்குன்றது ஒவ்வொரு தமிழர்களுடைய இயல்பான பண்பு சார். நம்ம அப்படி தான் அரசியலை விட்டுருங்க, இயல்பான தமிழர்களுடைய பண்பு வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மாநிலம், எல்லோரையும் நம்ம சமமாக பார்க்கக்கூடிய மாநிலம். யாரையும் நம்ம வேற்றுமைப்படுத்தி பார்க்குறதே கிடையாது. ஒரு ஸ்கூலில் ஒன்றா படிக்கிற குழந்தையா இருந்தாலும் வச்சுங்களேன், நம்ம குழந்தைக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு போகிறோம்னா அந்த குழந்தைக்கு சேர்த்து வாங்கிட்டு போவோம். அது இயல்பான நம்மளுடைய பண்பு. இது நம்ம காலம் தொட்டு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம வந்து குறைஞ்சி போகல, வளர்ந்து தான் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்தியாவிலேயே பல விஷயங்களில் முன்னேறிய மாநிலமாக இருக்குது. அது நம்முடைய பண்பு, நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய அறிவுன்னு வச்சுங்களேன். இதை வந்து கொச்சைப்படுத்துகிற வேலையை தான் தொடர்ந்து செய்கிறாங்க. இதே மாதிரி தான் ஒரிசாவில் பண்ணார். ஒரிசாவில் என்ன சொன்னார்?
தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆள் தான் வந்து ஒடிசா வாழ போறாரு, பாண்டியனுங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் ஒரிசா வாழ்றாரு, அவருடைய கண்ட்ரோலில் ஒரிசாவே இருக்கு, பூரி ஜெகநாதனுடைய கோயில் சாவி அவர்கிட்ட தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு கொச்சைப்படுத்தி அங்கே வந்து அந்த மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறது, இழிவா பேசுறது, இங்கே வந்து என்ன செய்யறது, தமிழ் பேசுறதா நான் வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு அரசியலுக்காக தொடர்ந்து இந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
மோடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழை உயர்த்தி பிடிக்கிறார், தமிழை பாராட்டுகிறார். ஆனால் தமிழர்களை பாராட்டுகிறாரா?
இல்லை, அது என்னன்னா திமுகவை குறை சொல்லிட்டோம்னா அது கட்சி சார்பாக போயிடும் அப்படின்னு. திமுகவைன்னா ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியை நீங்கள் குறை சொல்றப்ப ஒட்டுமொத்தமாக தமிழர்களும் சேர்ந்து தானே வரும். தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் அப்படி பேசுறாருன்னா எல்லாரோட மனநிலை அப்படி தானே இருக்குன்ற மாதிரி தானே அது போய் சேரும். செய்தியில் அப்படி தானே போகணும். நீ தனிப்பட்ட நபராக நீங்கள் பேசிட்டு போயிடலாம். ஒரு அரசியல் கூட்டத்தை அந்த மாதிரி பேசுகிறப்ப அது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தை நீங்கள் இழிவுபடுத்துகிற வேலை தான். இப்போ அவங்களுக்கு என்னன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது சார். ஒட்டுமொத்த இந்திய வரைபடத்தில் ஒரு 75% 80% அவங்க வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில மாநிலங்கள் மட்டும்தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாநிலங்களில் அவர் கால் பதிக்கணும், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் கால் பதிப்பதற்காக அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். எக்ஸ்ட்ரீம் போகிறாங்க. பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்நாடு சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் ஏன் பேசுறீங்க? முதல்லையும் பேசுறீங்க, ரெண்டாவதும் பேசுறீங்க. தொடர்ந்து வேறு ஒரு மாநிலத்தில் போய் இன்னொரு மாநிலத்தினுடைய குறைநிறைகளை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுங்கன்ற. பீகாரில் கடந்த 20 வருஷம் நிதிஷ்குமார் இருக்கிறாரு. எந்த விதமான அடிப்படை கட்டமைப்புமே இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கு, உள்நாட்டு உற்பத்தியில் பின்தங்கி இருக்கு. அந்த மாநில மக்கள் வந்து அடிப்படை உரிமைகள் கூட ஏங்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசுங்க. நீங்கள் கூட்டணி ஆட்சி அதை பற்றி பேசுங்க. அதை பற்றி பேசி ஓட்டு கேட்கறதுக்கு விட்டுட்டு இன்னொரு மாநிலத்தை வந்து குறை சொல்லி கேட்கறது. இவர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, திட்டம், ஏற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு ஏதாவது யாரையாவது குறை சொல்லணும், ஜாதியை வைத்தோ மதத்தை வைத்தோ இன்னொரு கட்சியை பேசியோ தான் அவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க. அந்த அரசியலை தான் இப்போ பண்ணுறாரு. அதுக்கு தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அந்த தெளிவாக பேசியிருக்கிறாரு. கருப்பும் சிவப்பும் கூட இருக்கிறப்ப காவியலால் ஒன்றும் செஞ்சு விட முடியாதுன்றாங்க. அதுக்கு உண்டான அவங்க வேலையை செய்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் பதிச்சிடணும், அதுக்காக என்னென்ன வழியில் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வராங்க. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அதிமுக தன்னுடைய தனித்தன்மை இழந்து நீ நிற்கிறதுங்கிறதான் பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு திராவிட கட்சி, எம்ஜிஆர் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டவர், அண்ணாவை ஏற்றுக்கொண்டவர், அண்ணாவின் பேரில் கட்சி நடத்தக்கூடியவர்கள், மாநில சுயாட்சியை தூக்கி பிடித்தவர். அந்த மாதிரி ஜெயலலிதா இருக்கிறப்ப மாநில உரிமைகளுக்கான பிரச்சனைகள் வரப்பெல்லாம் வாங்கி குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள் நிறைய இடங்களை நம்ம பார்த்து கேள்விப்பட்டிருப்போம் இந்த சம்பவத்தை. நெய்வேலி என்எல்சி பிரச்சனை வர்றப்ப என்எல்சி வந்து தனியாருக்கு விற்க போகிறாங்க பங்குகள்லாம் அப்படின்னு வரப்பாங்க. நவரத்ன அந்தஸ்து படுது. அப்போ பெரும்பாலான பங்குகளை வந்து வெளி ஆட்கள் கொடுக்கலாம். அது ஒரு மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் கூட தனியாரின் பங்களிப்பு இருக்குது. நவரத்ன அந்தஸ்து பெற்றுச்சு, இந்த ஷேர்லாம் வெளியே ஆட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறப்ப தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நேரடியாக அந்த பங்குகளை வாங்கினாங்க, பெரும்பாலான பங்குகளை வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்எல்சியினுடைய மேஜர் ஷேர்ஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கு. ஏன்னா மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தது இல்லை. அந்த மாவட்டம் சரி, கலைஞரும் சரி, அவர்களுக்குள் போட்டி இருந்தாலும் கூட மாநில உரிமைகளை எந்த இடத்துல சமரசமாக்கிறதுல விட்டு கொடுத்தது இல்லை. ஆனால் இன்னைக்கு அதிமுக முழுவதுமாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் போயிருச்சுங்கிறது நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நீங்கள் எஸ்ஐஆர் கொடுத்துருக்காங்க. எஸ்ஐஆர்ல ஏகப்பட்ட குளறுபடி. அவங்க என்ன கேட்குறாங்க, 2002 நீங்கள் போட்ட ஓட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில் எழுதுன்றாங்க. 2002 நான் யாருக்கு ஓட்டு போட்டேன், அப்போ எனக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சான்னு நமக்கு தெரியாது. இது உங்கள் அப்பா யார் இருக்காங்க, உறவினர் யார் இருக்காங்கன்னு என்ன போய் கேட்பீங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் இந்த ஃபார்மை கொடுத்து ஃபில்லப் பண்ண சொன்னால் எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்க? ஃபில்லப் பண்ணிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுன்றாங்க. இது இவ்வளோ சிக்கல் இருக்குது. அதான் நாங்கள் சொல்கிறாங்க, ஒரு 6 மாதம் டைம் எடுத்துக்கங்க, பொறுமையாக பண்ணுங்க, அவசர கூட்டத்தில் பண்ணாதீங்கன்னா இது அதிமுக கண்ணை மூடிட்டு ஆரம்பிக்குது.
இல்லை, இப்போ சென்னையில் நீங்கள் கண்ணுக்கு நேராக பார்த்த விஷயங்கள் என்னென்னா, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள அத்தனை படிக்கட்டுக்குள்ள ஏறி போகிறதுக்கு அவங்களால முடியறதில்ல. கீழே உட்காந்துக்கிட்டு அவங்க கேட்குறாங்க, இந்த வாட்ச்மேன்கிட்ட கேட்குறாங்க, இந்த நபரெல்லாம் இங்கே இருக்கிறாருன்னா, வாட்ச்மேனு இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தான் ஒரு பல ஆண்டுகள் இல்லை சில ஆண்டுகள் இருக்கக்கூடிய வாட்ச்மேனாக இருப்பாங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி ஏஜென்சிலேருந்து 3 மாதத்துக்கு ஒருத்தர், 4 மாதத்துக்கு ஒருத்தர் மாற்றிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த வீட்டில் யார் யார் வசிக்கிறாங்கன்னே தெரியாது. இப்படி போச்சுன்னா பல வாக்குகள் வந்து வாக்காளர் லிஸ்ட்லேருந்தே காணாமல் போயிடும்.
கண்டிப்பாக போகும் சார். இல்லை என்ன
ஆனால் இன்னொரு பக்கம் காலையில் 9:45க்கோ 9:30க்கோ வந்து மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு கிளம்புனீங்கன்னா எல்லாருமே பணிக்கு போகிறவங்க தான். இப்போ செக்ரட்டரியேட்டில் பணியாற்றுறவங்களோ தேர்தல் ஆணையத்தில் பணியாற்றுறவங்களோ இருந்தால் கூட அவங்க வீட்டில் கூட யாரும் இருப்பா?
டீச்சர்ஸாக இருந்தாங்க அவங்க ஓட்டு இருக்காது.
ஓட்டே இருக்காது.
இல்லை இல்லை இன்னொரு குடும்பம் என்னன்னா சார், வாரத்துக்கு 3 நாள் வராங்க. செவ்வாய், புதன், வியாழன் 3 நாள் தான் வர்றாங்க. நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை ஒரு மாதத்துக்கு வாரத்துக்கு 3 நாள் வந்து எவ்வளோ ஆச்சு? ஒரு மாதத்துக்கு 4 3 12 நாள். 12 நாளில் 6.5 கோடி மக்களையும் நீங்கள் எப்படி நீங்கள் சரி பார்ப்பீங்க? எப்படி சரி பார்ப்பீங்க? வெளியூரில் இருக்கிறான், வேலைக்கு போயிடுறாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நீங்கள் வீடு பூட்டி இருக்குன்னு க்ளோஸ்ன்னு எழுதிட்டு போயிருவீங்க, என்ன செய்வீங்க? இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடி நடக்குது.
அதை விட நேற்று ஒரு கேள்விப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்டுக்கு ஒருத்தர் கொண்டாந்து கொடுக்குறாரு ஃபார்மு, ஒய்ஃபுக்கு அது என்கிட்ட இல்லைங்கன்றாரு, இன்னொருத்தர் வருவாருங்கன்றாங்க. ஒரு குடும்பத்தில் இருப்பவரிடமே பெரிய இது கேட்டால் அவங்க பாகம் நம்பர் ஏதாவது 138 நீங்கள் இருக்கிறீங்கன்னா 140க்கு அப்புறம் வேற ஒருத்தர் கிட்ட வருங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டா ஒரு நம்பரின் அடிப்படையில் வச்சுட்டா ஒரே குடும்பத்தில் எப்படி இவ்வளோ பிரச்சனைகள்?
இல்லை, இன்னைக்கு நேரடியாக எனக்கு சார், இன்னைக்கு சனிக்கிழமை நீங்கள் வரேன்னாங்க. நான் காலையிலேருந்து 11 மணி வரைக்கும் வீட்டில் உட்காந்துருக்கேன், வந்தால் வாங்கி வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு. வரவே இல்லை. இப்போ அவங்க வேறு பக்கத்துக்கு போயிடறாங்க. நான் வந்து வீட்டை வந்து பார்ப்பாங்க, வீடு பூட்டி இருக்கும். வீடு பூட்டி இருந்து நான் என்ன செய்வேன்? அப்போ நான் திருப்பி தேடி கண்டுபிடிச்சி வாங்க வேண்டியது. இந்த மாதிரியான ப்ராக்டிக்கலாகவே இதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, சிக்கல் இருக்குது. இதை தள்ளி போடுங்க, இல்லை நாட்கள் எடுத்துங்க, குறைஞ்சபட்சம் 6 மாதம் பண்ண வேண்டிய வேலை. இதை எதிர்த்து தான் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 47 கட்சிகள் இதை எதிர்த்து வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதிமுக கண்ணை மூடிக்கொண்டு இதை ஆதரிக்கிறங்கிறதா வந்து நான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேண்டான்னு போனால் நாங்கள் வேணும்னு போகுன்றார். இதில் மக்கள் பிரச்சனையில் போட்டி காட்டுறதா? அரசியல் ரீதியாக நீங்கள் போட்டியாக இருந்துப்பாங்க. ஆளுங்கட்சி மேல் குற்றச்சாட்டு வைங்க, நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டு, மக்கள் பிரச்சனையில் ஒன்று மட்டும் நிற்கணுமா இல்லையா? பாஜக என்ன சொல்லுதோ அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்போம் அப்படின்னு பாஜக அதிமுகவும் ஒன்றும் இல்லைங்கிறதான் பார்க்கணும். இதுதான் சொல்கிறோம். திரும்ப திரும்ப இந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டில் கால் வைப்பதற்கு அதிமுகவை உடைச்சா தான் அவங்க முடியும். பாஜகவை நம்பி போன அதிமுக நிர்வாகிகள் திருநெல்வேலி இன்னைக்கு கடைசியாக அந்த லிஸ்ட்ல செங்கோட்டையன் நிற்கிறார். செங்கோட்டையனை வைத்து edappadi உள்ள கொண்டு வந்துட்டு செங்கோட்டையனை கழட்டி விட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் என்ன பண்றாரு, எங்கேயும் போறதுன்னு தெரியாம இப்போ அவரே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சார். பாஜக சொல்லித்தான் நாங்கள் போனோங்க, நானாவெல்லாம் போல, அவங்க தாங்க கூப்பிட்டாங்க, என்னை சேர்த்துக்குங்கன்னு வந்து நிற்கிறார். இதுதான் லிஸ்ட்டு. ops இருக்கட்டும், ttv இருக்கட்டும், sasikala இருக்கட்டும், இன்னைக்கு செங்கோட்டையன் வரைக்கும் பாஜகவை நம்பி தன் வாழ்க்கையை இழந்த ஒரு லிஸ்ட்டு நீங்கள் லேட்டஸ்ட்டாக செங்கோட்டையன் சேர்ந்திருக்காரு. அப்போ அதிமுக பலமாக இருந்தானா நம்ம உள்ளே வர முடியாது. அதிமுக பலகீனப்படுத்தி அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்குது. உள்நாட்டு உற்பத்தியில் ரெண்டாவது பெரிய மாநிலமாக இருக்குது. கல்வி, வேலைவாய்ப்பு, பல்வேறு விஷயங்களை சேர்ந்த மாநிலமாக இருக்குது. அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஒரு வியாபார ரீதியாக பார்க்குறப்பையும் கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இது ஏதாவது வழியில் இவங்க வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வேறு மாநிலத்துக்கு போயும் கூட அவங்க தமிழ்நாட்டை மறக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, இந்த கோயம்புத்தூர் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான விஷயத்துலேருந்து கொஞ்சம் இன்னும் வேகம் எடுக்கிறாங்க. அதில் உடனடியாக கோவையில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு பெண் கடத்தப்பட்டார் அப்படின்னு edappadi பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துட்டாரு. மாநில அரசாங்கம் என்ன செய்கிறது, சட்டம் ஒழுங்கு காற்றில் பறக்கிறதெல்லாம் கொடுத்துருந்தார். ஆனால் அதில் ஒரு சினிமாவில் வர மாதிரியான ட்விஸ்ட் என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை, அவர் ஏதோ காருக்குள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கிற ஃபுட்டேஜ் மட்டும் வந்துருச்சு. அது என்ன ஏதுன்னு தகவலே தெரியாமல் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்தது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. வடிவேலு காமெடியோடு சேர்த்து இதெல்லாம் கூட தெரியலையா, எதையாவது ஒரு வீடியோவை பார்த்தோன்னே சட்டம் ஒழுங்குன்னு சொல்லுவியா அப்படின்ற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ரொம்ப அவசரம் காட்டி தொழில் போட்டி, டிஆர்பி போட்டியில் வந்து பிரேக்கிங்கை ஃபஸ்ட்டு போட்டு அப்புறம் அது இல்லைன்ற மாதிரி அப்படியே கண்டுக்காம விட்டுற மாதிரி எதுக்காக இவ்வளோ வேகம் காட்டணும்?
இல்லை, தமிழ்நாட்டில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் தேர்தல் நேரம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லா வீட்லையும் இருக்கு. இவர் சொன்னது கணக்கு பார்த்தா எல்லா வீட்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. நடந்த சம்பவம் என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை, 3 பேரும் காரில் போயிருக்கிறாங்க. காரில் போயிட்டு இறங்கிட்டு அவர் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடு ஏதோ வாங்க போயிருக்கிறாரு. இல்லை இவங்க நான் வாங்க வேணான்னு இருக்காங்க போல. அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள தகராறு வந்திருக்கு. அவங்க வெளியில் இறங்கியிருக்காங்க. அவர் ஏதோ தாக்கியிருக்கிறாங்க. மனைவி கணவனை தாக்கிருக்காங்க. இவர் மணவன் வந்து மனைவி லேசாக தாக்கியிருக்காங்க. உள்ள இருக்க குழந்தை வந்து ரோட்டில் வந்து சண்டை போடாதீங்க, உட்காருங்க, வண்டி எடுத்துட்டு போகணும்னு வந்து போயிட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். இது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருச்சு. இதை உடனே வந்து பார்த்தவொடனே கொதிச்சிட்டார். ஆகா, ஒரு பெண்ணு நடுரோட்டில் போட்டு அடிக்கிறீங்களா, தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா, எனக்கு இதை பார்த்தவொடனே கடத்தல் அப்படின்ற மாதிரி போயிட்டார்.
இது கடத்தல்.
எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிட்டார். இதுக்கு பின்னாடி விளையாட்டு சதியெல்லாம் இருக்கணும் சொல்லுவார் போல. இதை பார்க்குறப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த சரத்குமார் வடிவேலு ஒரு காமெடி இருக்கும். சரத்குமார் தங்கச்சி வருமா அங்கே காலேஜுக்கு போகிறப்ப தங்கச்சி அப்படின்னு வடிவேலு சொல்லுவாங்க, பதறாத, பக்கத்து தெருவில் இன்னொரு தங்கச்சி கூப்பிடல, உங்க தங்கச்சி வரைய கூப்பிடல அப்படிங்க. அந்த மாதிரிதான் இவர் தமிழ் ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும், கையில் எடுத்து ஏதாவது ஒன்று அரசியல் பண்ணணும். முதல்ல உங்க கட்சியுடைய பிரச்சனையை பாருங்க, உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இப்போ ஆட்களை முதல்ல சேருங்க. இந்த இத்தனை பிளவா நீங்க கட்சியை வச்சுக்கிட்டு எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எத்தனை பிளவுகள் லிஸ்ட் போடுறப்ப நமக்கு மூச்சு வாங்க. ஒரு பக்கம் ops, ttv, sasikala, அந்த பக்கம் இந்த கொங்கு பகுதியில் செங்கோட்டையன், இவர்கள் கூட்டணி இருக்கக்கூடிய பாஜகக்குள்ள பார்த்தீங்கன்னா annamalai ஒரு போர்க்கொடி தூக்கிறார். annamalai என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்னை விமர்சிப்பதை நிப்பாட்டிக்கங்க, யார்கிட்ட சொல்றாரு? அதிமுக நிர்வாகிகளே என்னை விமர்சிப்பது நிப்பாட்டிக்கங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, அமித்ஷாஜி சொன்னதுனால தான் கட்டுப்பட்டிருக்கேன், என்ன நான் வேற மாதிரி முடிவு எடுப்பேன்னு அவர் உள்ள மிரட்டுறாரு.
இல்லை, அந்த அவர் விமர்சனம் பண்ணது யாரு?
அதிமுக நிர்வாகிகள் சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்றாங்க. அது ஓப்பனாகவே சொல்றாரு, விமர்சனம் பண்றது நிப்பாட்டிக்கங்க, அமித்ஷாஜி சொன்னதுனால தான் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் ரெண்டு கட்சி இருக்காங்க சார், அதிமுக பாஜகவும். அதிமுகவுக்குள்ள இத்தனை பிளவுகள் இருக்கு. இத்தனை பிளவுகள்னாலும் அத்தனை ஓட்டுகளை பிரிக்க போறாங்கன்னு அர்த்தம். இந்த பக்கம் பாஜக இருக்கு. பாஜகவில் annamalai வந்த பிறகு தான் பாஜகவில் ஓரளவுக்கு வலுவான அந்த இளைஞர்கள் கூட்டத்தை சேர்த்தாரு. இப்போ அவர் ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி அவர் விரும்பல, ஒரு போர்க்கொடி தூக்குறாரு. இதுக்கு பிளவு. உள்ள வர்ற கட்சியா இருந்தா பாமக வரும். பாமக அப்பா ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சியா இருக்கு. பாமக மகன் கட்சி தான் அவங்க உள்ள கொண்டு வர போறாங்க. இத்தனை பிளவுகளை வைத்துட்டு நாங்கள் வந்து திமுக வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான லாஜிக் இருக்கா? 200 சீட் ஜெயிக்க போறோம், 300 சீட் ஜெயிக்க போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்லை, அந்த அடிப்படை லாஜிக் இல்லை. அதிமுக பலகீனமாகிட்டே போகுது.
நீங்க சொல்றத பார்த்தா பிளவுகள் அடைந்த கட்சிகள்லாம் சேர்த்து என்டிஏ அப்படின்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
ஆமா, பிளவுகள்லாம் சேர்ந்த என்டிஏ தான். இப்போ பாமகல ஒரு பிளவு, பாமகவில் மகன் அணி வந்து இங்கே வர்றாங்க. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இத்தனை பிளவுகள் இருக்கு. நீங்க ஒன்றிணைந்த அதிமுகவை சேர்க்காம வெற்றி பெறவே முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக நிர்வாகிகளுக்கும் தெரியும். அதிமுகவுடைய பெரும்பாலான நிர்வாகி அதான் சொல்றாங்க, ஒன்றிணைந்த அதிமுகவால் வர முடியாது, ஜெயிக்க முடியாது, வெற்றி வாய்ப்பு பெற முடியாதுங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, edappadi பழனிசாமி தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக்கணும்னு நினைக்கிறார். ரெண்டாவது கூட முதலமைச்சர் ஆக்கிடலாங்க, முதல்ல கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ பாஜக என்ன செய்யும்? தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த பைலாவை திருத்தின வழக்கு, ரெட்டலை வழக்கு, டெண்டர் வழக்கு எல்லாத்தையும் தோண்டி எடுப்பாங்க. அப்போ அதிமுக மொத்த மொத்தமாக காலி பண்ணிட்டு அந்த இடத்துல தான் வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த வேலையை இவர்கள் கண் முன்னாடி இவர்களுக்கே தெரியுது. அதிமுக நிர்வாகிகள் பலரும் சொல்றாங்க, கண்ணு முன்னாடி கற்பூரம் மாதிரி நம்ம கட்சி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, பாஜக பின்னாடி இருந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் இருந்தும் கூட அவங்களால அது பண்ண முடியல. ஏதோ ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, உங்களை நாங்கள் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காரு. அது தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலுமே அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடிய வேலையில செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வந்து எதுவும் இவருக்கு தான் ஒண்ணுமே தெரியல அப்படின்னா கூட இவருக்கு எழுதி கொடுக்கக்கூடிய ஆட்கள், இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஐடி விங்க, அவங்களாம் ஃபேக்ட் செக் பண்ணியாவது சொல்லியிருக்கணும். அவசர கதியில் நீங்கள் சொன்ன மாதிரி டிஆர்பி ரேட்டிங்காக முன்னாடி சொல்லிவிட்டு அது வந்து இல்லைன்னு போய் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் அது ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக இன்னைக்கு மாறி போய் நிற்கிது.
நன்றிங்க சார்.